இயக்குனர் ஹரி தமிழ் சினிமாவில் விறுவிறுப்பான கதைக்களத்துடன் பரபரப்பான திரைக்கதையை அமைக்கும் ஒரு சுறுசுறுப்பான இயக்குனர். நடிகர் விஜயகுமாரின் மருமகன் என்பதையும் தாண்டி தனது தனித்திறமையால் தமிழ் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த இயக்குநர்களில் ஹரி முக்கியமானவர். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் பிரசாந்தின் தமிழ் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குநராக அறிமுகமான ஹரி அதன் பின் சாமி, கோவில், அருள், ஐயா, ஆறு, தாமிரபரணி, வேல், சிங்கம், வேங்கை, சிங்கம் டூ, பூஜை என தமிழ் சினிமாவில் பத்து வருடங்கள் தொடர்ச்சியாக வெற்றி திரைப்படங்களை கொடுத்து முன்னணி இயக்குனர் என்ற அங்கீகாரத்தை பெற்றார். ஹரி இயக்கிய சேவல், சிங்கம் த்ரீ, சாமி டூ போன்ற திரைப்படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் ஹரியின் திரைப்படத்தை ஒருமுறையாவது நம்பி பார்க்கலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியவர். என்னதான் இவ்வளவு வெற்றி திரைப்படங்களை ஹரி கொடுத்திருந்தாலும் கடைசியாக தனது மச்சான் அருண் விஜய் வைத்து இவர் இயக்கிய யானை, விஷாலை வைத்து இயக்கிய ரத்னம் போன்ற திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் தோல்விகளையே தழுவியது. அதனால் தற்போது தனது முதல் பட நாயகன் பிரசாந்தை வைத்து மீண்டும் படம் இயக்குகிறார் இயக்குனர் ஹரி.